அஸ்ஸலாமு அலைக்கும். குட் மார்னிங் பிள்ளைகள். இந்த வீடியோவில் நாங்கள் என்னது பார்க்க போறோம்னா யூனிட் 1 அட்டமிக் ஸ்ட்ரக்சர்ல எங்களோட ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல என்னது நடந்தது என்றது தொடர்பான ரிவிஷன் பார்க்க போறோம். நிறைய மாணவர்களுக்கு முதலாவது வகுப்பு ஜாயின் பண்ண எல்லாம் போயிருக்கும். அந்த முதலாவது வகுப்புல நாங்கள் என்னது கற்றுக்கொண்டோம் என்றதை ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்க போறோம். அதாவது எங்களோட முதலாவது வகுப்பை பொறுத்த வரைக்கும் கெமிஸ்ட்ரி என்றா என்னதுன்னு கேட்டு நீங்க பல பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ரைட். அதுக்கு பின்னால நாங்க 1.1 சடத்தின் அணுக்கொள்கைக்குள்ள போயிருப்போம். 1.1 சடத்தின் அணுக்கொள்கை. இந்த சடத்தின் அணுக்கொள்கையை பொறுத்த வரைக்கும் அணுவுக்கான வரலாறுகளை நாங்க படிச்சு கொண்டிருப்போம். இந்த அணுவண்ட வேர்டு எப்ப வந்தது, இல்லாட்டி இந்த உலக பதார்த்தங்கள் எப்ப எப்படி உருவாக்கப்பட்டது என்றது சம்பந்தமா யாரெல்லாம் பேசினாங்க என்றது தொடர்பான வகுப்பு தான் எங்களுடைய முதலாவது வகுப்பு. அதாவது 1.1 சடத்தின் அணுக்கொள்கை, சடத்தின் அணுக்கொள்கை தொடர்பான வகுப்பு. இதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இந்த சடம் என்றா என்னது? ஏதாவது ஒரு சம்திங், ஏதாவது ஒரு பொருள், திணிவையும் விடத்தையும் பிடிக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நாங்க சொல்லுவோம் சடம். ஏதாவது ஒன்று திணிவையும் இடத்தையும் அடைக்கக்கூடியதை நாங்க சொல்ல போறோம் சடம் என்று. சடம் மூன்று நிலையில இருக்கும். ஒன்று திண்மம், அடுத்தது திரவம், அடுத்தது வாயு. ரைட். இந்த சடமன்ற கதை இல்லாட்டி இந்த உலக பதார்த்தங்கள் ஆக்கப்பட்ட இந்த கதை முதன் முதலா எப்ப வந்துச்சுன்னா எம்பிடோக்லஸ். இந்த எம்பிடோக்லஸ் என்றவர் கிறிஸ்துக்கு முன் 440ஆம் ஆண்டு முதன் முதலா சொல்றாரு. இந்த உலக பதார்த்தங்கள் நிலம், நெருப்பு, நீர், காற்று, அதாவது நிலம், நெருப்பு, நீர், காற்று ஆகியவற்றால உலக பதார்த்தங்கள் ஆக்கப்பட்டிருக்கும் என்று எம்பிடோக்லஸ் சொல்றாரு. அதே நேரத்துல அதே கால பகுதியில வாழ்ந்த இந்துக்கள், அதாவது ஹிந்துஸ், அவங்க நம்புனாங்க இந்த உலக பதார்த்தங்கள் பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, அதோட சேர்ந்து என்னது? வெளி, ஆகாயம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, வெளி, அதாவது ஆகாயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிளேலிஸ்டுக்குள்ள போய் பாருங்க, உங்களுக்கு ஃபுல் வீடியோ கிடைக்கும். ஓகேயா? ஃபுல் வீடியோ அதுல கிடைக்கும். மற்றது எங்களை வகுப்புல ஜாயின் பண்ண விருப்பமானார்கள் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி இந்த வீடியோவுல கீழே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டக்ட் பண்ணுவதன் மூலம் 2027ஆம் ஆண்டு வெஜ்ஜுக்கான வகுப்புல நீங்க இணைந்து கொள்ள முடியும். சரி, எம்பிடோக்லஸ பத்தி சொல்லியாச்சு, அதோட இந்துக்களை பத்தியும் சொல்லியாச்சு. அதுக்கு பின்னால டிமோக்ரிட்டஸ் என்பவர் இவர் எப்ப வாழ்ந்த விஞ்ஞானி என்றால் 460ல இருந்து 370, அதாவது கிறிஸ்துக்கு முன் தான். கிறிஸ்துக்கு முன் 460ல இருந்து 370 காலப்பகுதியில வாழ்ந்த விஞ்ஞானியின் தத்துவவியலாளர். இவர் ஒரு தத்துவவியலாளர். அந்த காலத்துல நாங்க சயின்டிஸ்ட் என்ற கதையெல்லாம் கதைக்க மாட்டோம், தத்துவவியலாளர்கள் தான் சொல்லுவோம். டிமோக்ரிட்டிஸ் தான் முதலாவது இந்த அட்டம் அணுன்ற வார்த்தையை அறிமுகப்படுத்துறாரு. அவரு எப்படி அறிமுகப்படுத்துறாருன்னா, இந்த உலக பதார்த்தங்கள் மேலும் பிரிக்க முடியாத இல்லாட்டி வெட்டப்பட முடியாத அட்டோமஸ் என்ற பதார்த்தத்தால ஆக்கப்பட்டிருக்கும் என்று குறிப்பிடுறாரு. மேலும் பிரிக்க முடியாத இல்லாட்டி வெட்டப்பட முடியாத அட்டோமஸ் என்ற பதார்த்தத்தால இந்த உலக பதார்த்தங்கள் ஆக்கப்பட்டிருக்கும் என்று முதலாவது அணுவென்ற வார்த்தையை அறிமுகப்படுத்துகிறவர் டிமோக்ரிட்டிஸ். அவர் கிறிஸ்துக்கு முன் 460ல இருந்து 370 காலப்பகுதியில வாழ்ந்த ஒரு கிரேக்க தத்துவவியலாளர். அதுக்கு பின்னால வராங்க அரிஸ்டோட்டிலும் பிளேட்டோவும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிளேட்டோ யார் அரிஸ்டோட்டில் யாருன்னு. இவங்க சொல்றாங்க, அப்படி மேலும் பிரிக்க முடியாத துணிக்கைகள் இருக்க முடியாது, மேலும் பிரிக்க முடியாத துணிக்கைகள் இருக்க முடியாது என்று சொன்னதோட இந்த அணு பற்றிய பார்வை அப்படியே நலிவடைஞ்சு கொண்டு போகுது. அதுக்கு பின்னால எங்களுக்கு ஜோன் டால்டன் என்ற ஸ்கூல் டீச்சர், ஒரு சயின்டிஸ்ட், இவர் ஒரு ஸ்கூல் டீச்சர். 1808ஆம் ஆண்டு வந்து நான்கு விதமான அணுக்கொள்கையை முன்வைக்கிறார். நான்கு விதமான அணுக்கொள்கையை முன்வைக்கிறாரு. அந்த நான்கு விதமான அணுக்கொள்கை என்றது என்ன என்று பாக்குறதுன்னா எங்கிட்ட ரெண்டாவது கிளாஸ். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இவ்வளவும் படிச்சிருப்போம். அப்ப இதுல பாருங்க, கிறிஸ்துக்கு முன் 460, நாங்க எவரேஜா இது 400ஆம் ஆண்டு என்று போட்டா கூட கிட்டத்தட்ட அணு தொடர்பான கருத்து இந்த 400ல இருந்து 1800ஆம் ஆண்டு மட்டும் இல்லாமையே போய் டெமோக்ரட்டிஸ் 400ஆம் ஆண்டு சொல்லியிருக்கிறார் அணு என்றது மேலும் வெட்டப்பட முடியாத துணிக்கை.
அப்ப எங்களுக்கு பிளேட்டோ அரிஸ்டோட்டிலும் சொல்றாங்க, அப்படி எதுவுமே இருக்க இயலாது, வெட்ட முடியாத இல்லாட்டி மேலும் பிரிக்க முடியாத எந்த துணிக்கையுமே இல்ல என்று குறிப்பிடக்குள்ள அணு பற்றிய கதை ஃபுல்லாவே வரலாற்றிலிருந்து இல்லாம போகுது. ஆனா டால்டன் வந்து திரும்பி அணு கொள்கை என்ற ஒரு கொள்கையை, நாலு விதமான கொள்கையை முன்வைக்கக்குள்ளதான் அணு சம்பந்தமான கருத்துக்கள் வருது. இந்த உலகத்தில இருந்து கிட்டத்தட்ட கிறிஸ்துக்கு முன் 400 1800 ஒரு இதுல 1800 400 2200 வருடங்களா, 2200 வருடங்களா, 2200 வருடங்களா அணு பற்றிய பார்வையே இல்லாம போயிட்டு, அணு பற்றிய பார்வையே இல்லாம போயிட்டு இதுக்கு பின்னால அணு சம்பந்தமா கதைக்க வாரது எங்களுக்கு 1897ல, 1897ல தான் அணு பற்றிய அடுத்து வருது. இருந்தாலும் 1808 மட்டும் அணு பற்றி எந்த விதமான கருத்துமே பெரும்பாலும் இல்லாம இருந்தது. தனியான ஹிஸ்டரியில பதியப்பட இல்லை, ஹிஸ்டரியில பதியப்பட இல்லை. இந்த விடயங்கள் தான் எங்கட முதலாவது கிளாஸ்ல பார்த்திருந்தோம். நீங்க எங்கட கிளாஸ் ஃபுல்லா பார்க்கணுமெண்டா யூடியூப்ல போய் பிளேலிஸ்டுக்குள்ள போய் யூனிட் 1ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும் 2027ஆம் ஆண்டு வெற்றிக்கானது. எங்களோட தொடர்ச்சியான வகுப்புல இணைஞ்சு கொள்ளணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், இல்லாட்டி கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு கண்டெக்ட் பண்ணுவதன் மூலம் நீங்க ஜாயின் ஆகி கொள்ளலாம். அந்த டைம்ல உங்களோட பேரையும் வெச்சையும் முறையும் அனுப்பி நீங்க என்னத்துக்கு ஜாயின் ஆக போறீங்க, இந்த வெச்சன்னு அனுப்பி 2027 வெச்சில் ஜாயின் ஆக போறேன்னு அனுப்பி விட்டீங்கன்னா நீங்க எங்களோட கிளாஸ்ல தொடர்ச்சியாக படிச்சு கொள்ளலாம்.